ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சின்ன தம்பி. ரொம்ப நாள் நான் வீடியோ போடாததுக்கு முக்கிய காரணம் இந்த ஒர்க் தான்.
நம்ம ஜெயிக்கிறோமா தோக்குறோமாங்கிறது முக்கியம் இல்ல நண்பா,
இப்போ அது என்ன ஒர்க் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க.
கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணோமாங்கிறதான் முக்கியம்.
நீங்கள் கெஸ் பண்ணது ரைட் தான் ஃப்ரெண்ட்ஸ். தறி தான் போட்டுட்ருக்கேன், கால்மேட் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த ஒர்க் போ பண்ணுறதுனால தான் என்னால் வீடியோ வந்து போட முடியல. பார்ட் ஒன் வீடியோ வந்து நான் போட்டேன். செகண்ட் பார்ட் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது எனக்கு இந்த ஒர்க் நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் வீடியோ வந்து போட முடியல. ஸோ இப்போ நான் ரெஸ்ட் டைமில் சரி ட்ரை பண்ணுவோம். நீங்களும் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க வீடியோ செகண்ட் பார்ட் போடுங்க போடுங்கன்னு. அதனால் இப்போது வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோக்கு பின்னாடியே நம்ம வந்து ஃபுல் வீடியோ வந்துட்டுருக்கு. ஸோ பாருங்கள், என்னுடைய ஒர்க் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோவை வீடியோ பார்த்துட்டு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சின்ன தம்பி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சின்ன தம்பி hand works YouTube channel. So நம்ம வந்து செகண்ட் பார்ட்டுக்கு வந்துட்டோம். பார்ட் ஒன் வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேஸ் போடுறத நம்ம பார்த்தோம். எவ்வளோ ஒயர் நம்ம கட் பண்ணணும், எவ்வளோ நம்ம பேஸ் போடணும் அப்படின்றத வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க்கு கொடுக்குறேன், போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மேலே நம்ம எப்படி கொண்டு வரது அப்படின்றத பார்ப்போம். மேலே லைன் போடுறது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சைடில் திருப்பிட்டு இப்போ இந்த சென்டர் நட் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று இருக்குங்களா, அதில் வந்து சென்டர் நட் எடுத்துக்கோங்க. இந்த ப்ளூவில் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு விட்டுட்டு மொத்தம் இந்த ரெண்டு நாலு அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு ஒயர் நம்ம விட்டுட்டு இந்த சென்டர் நட் எடுத்துக்கோங்க. இந்த ஒயர் எடுத்துக்கோங்க. சென்டர் ஒயர் எடுத்துகிட்டு ரன்னிங் ஒயர் வந்து ப்ளூ கலர் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ப்ளூ கலர் ஒயர் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். கொஞ்சம் சொருகிறதுக்கு லைட்டாக விட்டுருங்க, வெளிப்பக்கத்துக்கு சொருகிறதுக்கு இதை இவ்வளோ விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம மடித்து உள்ளே சொருகி விட்டுடலாம். சென்டர் நாட்டில் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இதே வந்து ஃபுல்லாக ரன்னிங் ஒயர் வச்சு இது ஃபுல்லாக சுற்றி இந்த இடத்துக்கு திரும்ப கொண்டு வரோம். இங்கே கொண்டு வந்துட்டு ஏணிப்படி முடிச்சு போடுறோம். இந்த மாதிரி ஏணிப்படி முடிச்சு போட்டு ஒரு ஒரு நாட்டாக நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு அடுத்தடுத்த லைன் நம்ம போட்டுகிட்டே வரப்போகிறோம். ஸோ இப்போ நான் அடுத்தடுத்த நாட் வந்து ஈஸியாக போடுறதான் ஃப்ரெண்ட்ஸ். போடுங்க பாருங்கள், ஒரு நாட் போட்டிருக்கேன். அடுத்தது ரன்னிங் ஒயர் இப்படி கீழே மடிக்கிறீங்க, மேலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒயர் இப்படி சுற்றிட்டு ரன்னிங் ஒயர் இப்படி மடிக்கிறீங்க, திரும்ப கீழே இருக்கக்கூடிய ஒயரை வந்து இப்படி மேலே சுற்றுறீங்க. ஸோ இப்போ நாட்டு நமக்கு இதாகிடுச்சு. இதே மாதிரியே ஃபுல்லாக நம்ம போட்டுகிட்டே வரப்போகிறோம். போன வீடியோவில் வந்து தெளிவாக நான் எவ்வளோ ஒயர் கட் பண்ணணும், நம்ம எந்த அளவுக்கு நம்ம சைடில் ஒயர் விடுறது, அந்த மாதிரி தெளிவாக எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ அடுத்தடுத்து நாட்டில் நம்ம லைனாக அடுத்தடுத்த ஒயரில் நம்ம நாட் போட்டே வந்துட்டு இருக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை இதில். ஸோ இது ஃபுல்லாக நான் கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போகிறது எப்படி அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதை போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு லைன் ஃபுல்லாக நான் கொண்டு வந்துட்டேன். இங்கே ஆரம்பித்தோம், இப்படி ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம நிறுத்திட்டோம். ஓகேங்களா? இப்போ இங்கே கொஞ்சம் துண்டு ஒயர் விட்டோம் இல்லைங்களா சொருகிறதுக்காக, இது வந்து உள்ளே நம்ம சொருகிட போகிறோம். ஸோ இதுக்கு நேராக இருக்கக்கூடிய நாட்டிலேயே ஒரு ரெண்டு மூணு நாட் வந்து சொருகி விட்டுருங்க லைனில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அது சொருகி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ரன் இப்போ தான் நம்ம ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். ஸோ ஏணிப்படி முடிச்சு வந்து நான் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த ரன்னிங் ஒயர் வந்து இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரி மடிக்கிறோம். மடிச்சுட்டு இந்த நாட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணுறோம். இப்படி கீழ்ப்பக்கம் லூஸ் பண்ணிவிட்டு அதே இப்போ மேல் பக்கம் தள்ளிட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு லூப் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த லூப்பில் இந்த மேலே மடித்தோம் இல்லைங்களா ரன்னிங் ஒயர், அந்த ஒயரை இப்படி உள்ளே தள்ளுறோம். இதுக்குள்ளே வந்துடுச்சு பாருங்கள். இப்போது இந்த not loose பண்ணோங்க இல்லையா, not loose பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஒயர் வந்து மேலே இருக்குது பாருங்கள். இந்த ஒயரை அந்த நாட்டுக்குள்ளே விட்டு இந்த லூஃப்குள்ளே உள்ள விட்டு வெளியே எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை அப்படியே நாட்டோட பேக்கில் கொண்டு போய் வச்சுட்டு கீழ் பக்கம் இழுக்கிறோம். அதுக்கப்புறம் மேலே ஒரு இழு, அதுக்கப்புறம் உள்ளே அந்த ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு இழுக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரன்னிங் ஒயர் நம்ம முடிச்சு இங்கே ஆரம்பித்தோம், திரும்ப இந்த இடத்துல முடிச்சிட்டோம். ஸோ நம்ம எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடித்தோம் அப்படின்றத அந்த இது தெரியாமல் நீட்டாக நம்ம முடிச்சாச்சு. இப்போது ஏணிப்படி முடிச்சு வந்து ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ஆரம்பிச்சுட்டு அடுத்ததில் தான் நம்ம வந்து அடுத்த நாட் போடுவாங்க. அப்போ வந்து நமக்கு என்ன ஆகும்னா இப்படி லைனாக ஏணிப்படி ஃபுல்லாக வரும் இதுக்குள்ளே. ஸோ நம்ம அப்படியே வராமல் நமக்கு இந்த இடத்துலையே இந்த சைடில் மட்டும் ஏணிப்படி வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நமக்கு பைப் ஃபினிஷிங் வந்து நமக்கு நீட்டாக கிடைக்கும். அதுக்காக தான் போடுறோம். இந்த மாதிரி போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இந்த நாட்டுக்கு மேலே அப்படியே தூக்கிட்டு வரோம். இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா ஃபஸ்ட்டு நாட்டு, அதே நாட்டிலேயே திரும்ப இன்னொரு நாட் போடுறோம். அடுத்த ஒயர் அடுத்த லைனுக்கு நாம் ஃபஸ்ட் not போடுறோம். அடுத்த லைனோட ஃபஸ்ட் not நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே மடித்து போட்டோம்னா நாட் வந்துடுச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துலையே மட்டும்தான் ஏணிப்படி ஏறிக்கிட்டே போகும், வேறு எங்கேயும் போகாது. ஒரே நாட்டிலேயே நம்ம ஒரே லைன்லேயே கொண்டு போகிறோம். இப்போ அதுக்கு அடுத்து அடுத்த நாட்டில் அப்படியே நம்ம நார்மலாக நாட் போடுற வேலையை நம்ம பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இப்போ வந்து இது ஃபுல்லாக ஒரு லைன் நான் போட்டுட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு நான் போட்டு காமிக்கிறேன். போட்டு காமிச்சிட்டு இந்த ப்ளூ கலரில் எத்தனை லைன் நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது ரெண்டாவது லைன் நான் போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டாவது லைனில் ரெண்டாவது இது போட போகிறோம், ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். பாருங்கள், ரன்னிங் ஒயரை இப்படி மேல் பக்கம் முடிச்சுட்டு இந்த நாட்டு பக்கத்து நாட்டோட ஃபஸ்ட்டு இப்படி பிடிச்சி கீழே இழுங்க. நாட்டை நம்ம லூஸ் பண்ணிவிட்டு இப்படி பின் பக்கம் தள்ளணும்னா இங்கே ஒரு லூப் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ரன்னிங் ஒயர் அப்படியே இப்படி உள்ளே தள்ளணுன்னா இதுக்குள்ளே வந்துடும் லூப்குள்ளே. அதுக்கப்புறம் இந்த மேலே போகக்கூடிய ஒயரை வெளியே இப்படி வெளியே எடுத்து விட்டுட்டு ரன்னிங் ஒயரில் அப்படியே பின்னாடி கொண்டு போய் வச்சுக்கலாம் ரன்னிங் ஒயரை. இந்த நாட்டை அப்படியே டைட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏணிப்படி முடிச்சு முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம இந்த ப்ளூ கலரில் நம்ம எத்தனை லைன் நம்ம போடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு லைன் நம்ம போடணும். அந்த உள்பக்கம் இருக்கக்கூடிய ரன்னிங் ஒயரை அப்படியே மேலே கொண்டு வந்து மூணாவது லைன் நம்ம ஆரம்பித்தாச்சு. மூணாவது லைன் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இதே மாதிரி நமக்கு மொத்தம் இருபத்தி மூணு லைன் நம்ம இதே மாதிரி ஏணிப்படி முடிச்சு போட்டு போட்டு இருபத்தி மூணு லைன் நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ இருபத்தி மூணு லைன் நம்ம போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒயிட் கலர் ஒயரில் நம்ம ஒரு ஏழு லைன் நம்ம போடணும். ஸோ அது வந்து வேறு மாதிரி போடணும். அதை நான் எப்படி போடுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் ஒயரில் மொத்தம் இருபத்தி மூணு லைன் நம்ம போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடில் கொஞ்சம் சொருகணும். ஸோ அதெல்லாம் நான் வந்து இந்த லைன் நான் போட்டு முடிச்சுட்டு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் இருபத்தி மூணு லைன் நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இருபத்தி மூணு லைனை நம்ம ப்ளூ கலர் வச்சு நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து சைடில் நம்ம சொருகி விடுற வேலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு பக்கம் சொருகி முடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பேஸ் இந்த ஒயர் இந்த லைன் மட்டும் நான் சொருகியிருக்கேன் பாருங்கள். ஒரு லைன் நம்ம உள்ள சொருகி விட்டுட்டோம். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம அந்த பக்கமும் நம்ம சொருகி விடணும், அடுத்த பக்கம் ஆப்போசிட்டும். ஸோ எத்தனை ஒயர் சொருகணும் அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒயிட் கலர் இருக்குங்களா, ஒரு ஒயிட் கலர் நம்ம ஃப்ரீயாக விட்டுறணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ஒயிட் விட்டுட்டு மீதி இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோரு ஒயர், இந்த பதினோரு ஒயரையும் நம்ம உள்ளே நம்ம சொருகிவிட போகிறோம். பாருங்கள், ஒரு ஒயிட் கலர் விட்டுட்டேன். ரெண்டாவது ஒயிட் எடுத்துகிட்டு கீழே ஒன்று ரெண்டு மூணு மூணாவது நாட்டில் நம்ம சொருகிறோம். அப்போ தான் நம்ம ஒரு லைன் மடிக்க முடியும். அதுக்காக பாருங்கள், இங்கே ஒரு நாட்டு, ரெண்டாவது நாட்டு, மூணாவது நாட்டு நம்ம சொருகிறோம்.
சொருகிட்டு இப்படி நம்ம பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா ஒரு லைன் நமக்கு இப்படி மடிஞ்சு வந்துடும். பாருங்க, மடிஞ்சிருச்சு. இதே மாதிரியே இந்த பதினோரு ஒயரும் நம்ம இந்த லாஸ்ட்டில் ஒரு ஒயர் ஒயிட் கலர் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பதினோரு ஒயரையும் நம்ம சொருகி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சொருகிட்டு கீழே வந்து ஒரு நாலஞ்சு நாட்டு வரைக்கும் இந்த மாதிரி இது வரைக்கும் நம்ம சொருகி விட்டணும். அப்போ நமக்கு இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங் கிடைக்கும். இதே மாதிரி இந்த இடத்துலையும் நம்ம சொருகி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து நம்ம சைடெல்லாம் சொருகி மடித்து சொருகி நான் கீழே வரைக்கும் சொருகிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய ஒயரை நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து நான் ஒயிட் கலரில் ஏழு லைன் போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே நான் போட்டிருக்கேன். ஒரு சைடு நான் போட்டுக்கேன் போட்டு முடிச்சிருக்கேன். நான் அடுத்ததை அடுத்த பக்கமும் இதே மாதிரி தான் நம்ம போடணும். அது எப்படி போடுறது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இருக்க பாருங்கள், இந்த ஒயர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க friends. Running wire white colour எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் எடுத்துகிட்டு இதை இந்த அளவுக்கு சொருகிறதுக்கு கொஞ்சம் வெளிப்பக்கம் விட்டுட்டு நம்ம நார்மலாக எப்படி முடிச்சு போடுவோமோ அதே மாதிரியே முடிச்சு போட ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரியே ஒவ்வொரு ஒயர்லேயும் நம்ம லைனாக நாட் போட்டுகிட்டே வர வேண்டியது தான். மொத்தம் நம்ம இந்த ஒயிட் கலரில் ஏழு லைன் போட போகிறோம். ஒரு லைன் நம்ம மடித்து சொருகணும், அதனால் நமக்கு ஏழு லைன் தேவைப்படுது. இப்போ அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஒயரில் நம்ம லைனாக நாட் போட்டுக்கிட்டே வந்துட்டுருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்தடுத்து நான் அப்படியே நாட் போட்டுக்கிட்டே இருக்கேன். இதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் இது வரைக்கும் நம்ம கொண்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு லைன் ஃபுல்லாக நான் கொண்டு வந்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் சொருகிறதுக்கு கொஞ்சம் கட் பண்ணிடலாம். விட்டுட்டு இந்த அளவுக்கு விட்டுட்டு நம்ம கட் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரியே நம்ம மொத்தம் ஏழு லைன் நம்ம போட ஒரு லைன் நம்ம போட்டிருக்கோம். இன்னும் ஒரு ஆறு லைன் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஷேப் கிடச்சிரும். ஸோ இந்த ஷேப் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே மேலே இருக்கக்கூடிய ஒயரெல்லாம் நம்ம உள்ளே சொருகணும். ஸோ இப்போ சொருகிறத நான் காமிக்கிறேன் எப்படி சொருகிறது அப்படின்றத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே இருக்குது இல்லைங்களா ஒயரு, இதை எடுத்துகிட்டு ஒன்று ரெண்டு மூணாவது ஒயர் மூணாவது நாட்டில் நம்ம சொருகிறோம். இதே மாதிரியே நம்ம எல்லா ஒயரையும் நம்ம மூணாவது நாட்டு நாட்டில் நம்ம சொருகி விடுறோம்.
பாருங்கள், இதே மாதிரியே மூணாவது ஒயர் மூணாவது நாட் மூணாவது நாட்டுன்னு அப்படியே எல்லா ஒயரையும் நம்ம சொருகி விட்டுருவோம். தெரியுதுங்களா? கரெக்டாக மூணாவது நாட்டு ஒன்று ரெண்டு மூணு. இதே மாதிரியே இருக்கக்கூடிய எல்லா ஒயரையும் நம்ம சொருகிட்டோம். மேலே இருக்கக்கூடிய ஒயர் மட்டும் தான் நம்ம சொருகணும். சைடில் போகிற ஒயர் நம்ம ஃபினிஷ் பண்ண அதுக்கப்புறம் தான் நம்ம சொருகணும். இங்கே சைடில் போகிறத எதுக்கு பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுறணும். இப்போ நேராக போயிட்டுருக்கு இல்லைங்களா, அது மட்டும் நீங்கள் எல்லா ஒயரையும் நம்ம சொருகிடலாம். ஒரு ஒரு நாட்டில் மட்டும் சொருகிடுங்க. மூணாவது நாட்டில் ஒரே ஒரு இது மட்டும் சொருகி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நாட்டை ஒரு ஒரு மடி மடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய ஒயர்லாம் நம்ம கீழே சொருகி விட்டுடலாம். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சி அப்படின்னா இங்கே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒரு ஒரு ஒயர் நம்ம சொருகுறதுனால. ஃபஸ்ட்டு ஒரு லைன் நம்ம சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா ஒயரும் கீழே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. இங்கே நமக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு லைனை நம்ம இப்படி சும்மா சொருகி விட்டுறோம். ஒரு லைன் ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம கீழே வந்து சொருகிறது ஈஸியாக இருக்கும். சொருகிட்ட அப்புறம் இன்னும் ஒரு நாலு ஒயர் தான் இருக்குது. ஒயர் திரும்பிச்சுன்னா கரெக்டாக திருப்பி விட்ருங்க. திருப்பிட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. எல்லா ஒயரும் சொருகிட்டு இன்னும் ஒரே ஒயர் தான் இருக்குது. பாருங்கள், ஒயிட் கலர் இருக்குது. நல்லா கீழே சொருகிட்டோம்னா இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த நம்ம சொருகி விட்ட ஒயரை அப்படியே ஒரு இழு இழுக்கணும். மேலே இருக்கக்கூடிய நாட்டை ஒரு அழுத்த அழுத்தி கீழே ஒயர் நம்ம இழுத்தோம் அப்படின்னா ஒரு லைன் நமக்கு மடிஞ்சு வந்துடும். நான் அப்படியே கீழே இழுக்கிறேன் பாருங்கள், ஒரு ஒரு நாட்டாக மடியுது. உங்களுக்கு தெரியும், பார்க்காதீங்க, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு ஒரு லைன் மடிஞ்சிக்கிட்டே வருது. எல்லா ஒயரையும் நம்ம இழுத்து முடிச்சிட்டோம். பாருங்கள், நமக்கு வந்து ஒரு லைன் அப்படியே அழகாக மடிஞ்சு வந்துருச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த ஒயரை கீழே நம்ம எவ்வளோ ஒயர் இருக்கோ அந்த அளவுக்கு இதை இந்த அளவுக்கு நம்ம சொருகிடணும். அப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக நேராக நிற்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் இது வரைக்கும் நம்ம சொருகி விட்டுடலாம். ஓகேங்களா? கீழே போகிற ஒரு ஒரு ஒயரையும் இந்த ஒயர் நம்ம அப்புறம் சொருகிறது, இதனால் இது விட்டுடலாம். பாருங்கள், இந்த ஒயரை கீழே வந்து இந்த இந்த நம்ம ஏழு லைன் போட்டோம் இல்லையா, அதுக்கு கீழே அந்த கூடையில் போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி போட்டுடணும். நமக்கு ஸ்ட்ராங் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அதுக்கு கீழே நான் போயிட்டேன்.
இந்த மாதிரி நல்லா டைட்டாக சொருகி விட்டுருங்க. இப்போ இதே மாதிரியே இது ஃபுல்லாக மீதி இருக்கக்கூடிய எல்லா ஒயரையும் இப்படி கீழே கீழே இது வரைக்கும் நம்ம சொருகி முடிச்சிடலாம். சொருகி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஒயர் இருக்குது பாருங்கள், சைடில் இருக்கக்கூடிய ஒயரை நேருக்கு நேராக இந்த பக்கம் அப்படியே சொருகி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு நாலஞ்சு ஒயர் நம்ம சொருகி முடிச்சிட்டோம். மீதி இப்படி போகுதுங்க ஒயிட் கலரு நேருக்கு நேராக. இந்த ஒயர் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி சைடில் அப்படியே மடித்து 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 சொருகி விட்டுறீங்க, அவ்வளோதான். இப்போ இது ரெண்டு மட்டும் ஜோடியாக இருக்கிறதுனால எப்படி சொருகுதுன்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து எப்படின்னா, இந்த ரெண்டு ஒயர் இருக்குங்களா, கீழே போகிற கீழே போயிட்டு இருக்கக்கூடிய ஒயர் எடுத்துகிட்டு மேலே போகக்கூடிய நாட்டிலையும் மேலே போகக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒயர் எடுத்து கீழே போகக்கூடிய நாட்டில் வந்து சொருகி விட்டுருங்க. இப்படி சொருகிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மீதி இதில் இருக்கக்கூடிய ஒயரெல்லாம் இதுக்கு நேர் நேராக. ஆனால் இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, மூணாவது நாட்டில் சொருகுனா அது ஒரு லைன் மடியும், மடியக்கூடாது நமக்கு. இந்த லைன் வந்து நமக்கு மடியக்கூடாது. அதனால் செகண்ட் நாட்லேயே நம்ம சொருக போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த நாட்டாக செகண்ட் ப்ளூ கலர் இருக்குது பாருங்கள், இதுலேயே நீங்கள் இப்படி சொருகுறீங்க, அவ்வளோதான். இப்படி சொருகி அழுத்தி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு லைன் இந்த ஒயரை இருக்கிற அளவுக்கு கூட நீங்கள் சொருகிக்கலாம். அப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக தான் ஸ்ட்ராங் கிடைக்கும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு சொருகுறீங்க அந்தளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங் தான் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி லைனை நீங்கள் சொருகி விட்டுருங்க. சொருகிட்டிங்கன்னா ஃபினிஷிங் இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி நீட்டாக கிடைக்கும். பட் இதில் லைட்டாக குத்தும், அது பிரச்சனை இல்லை. இங்கெல்லாம் நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ அதேமாதிரி இதெல்லாம் சொருகிட்டு இதையும் மடித்து சொருகிடுங்க. சொருகி முடிச்சிட்டிங்கன்னா ஃபினிஷிங் நமக்கு நீட்டாக கிடச்சிரும். நம்ம பேஸ்கெட்டோடைய ஷேப் வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும், ஃபுல்லாக நமக்கு கிடச்சிடும். நம்ம இந்த பக்கம் வந்து ஒரு லைன் தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த மாதிரி போனோம்னா இன்னும் நமக்கு ஆறு லைன் போட்டு அதுக்கப்புறம் நம்ம மடித்து சொருகிட்டு சைடெல்லாம் சொருகி விடணும். ஸோ அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம இப்படி வந்து மடித்து நம்ம கட்டணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த லஞ்சு பேஸ்கெட்டோட ஷேப் நமக்கு கிடைக்கும். ஸோ அதை மடித்து கட்டுறதுக்கு எவ்வளோ ஒயர் எடுக்கணும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதை நான் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் வந்து ஃபினிஷிங்லாம் முடிச்சிட்டேன் பாருங்கள். இதில் நான் வந்து இந்த ஃபினிஷிங் ஒர்க் இதெல்லாம் சொருகி முடிச்சிட்டேன். இங்கே நம்ம கட்டுறதுக்கு எவ்வளோ ஒயர் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஆல்ரெடி நான் ஒரு பக்கம் கட்டியிருக்கேன் பாருங்கள். நமக்கு ஷேப் நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்படி கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபினிஷிங் சூப்பராக கிடைக்கும், ஷேப் நல்லா நிற்கும். ஸோ இதுக்கு நம்ம எவ்வளோ ஒயர் எடுக்கணும் அப்படின்றத இப்போ பார்க்குறோம். ஒயிட் கலரில் நம்ம மொத்தம் ஆறு அடி ஒயர் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் கலரில் ஆறு அடி ஒயர் எடுத்துகிட்டு இப்போ நம்ம கட்டுறதுக்கு ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இப்படி கட்டிட்டு இந்த பக்கம் இப்படி போய் கடைசி இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம கட்டுறதுக்காக இந்த ஃபஸ்ட்டு கேப் இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம உள்ளே விட்டுட்டு இந்த ஒயர் என்ன பண்ணுறோம், பின்னாடி அப்படியே சொருகி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பின்னாடி நம்ம இந்த இடத்துல சொருகி விட்டுருவோம். ரெண்டு ஒயருக்கு நம்ம அப்படியே சொருகி விட்டுடலாம். போகிற போக்கில் ஒரு ரெண்டு நாட்டு மூணு நாட்டு சொருகிட்டோம் அப்படின்னா அப்புறம் டைட்டாக நின்றுக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ சொருகி முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்னர்லேருந்து இப்படி அழுத்தி கொண்டு வந்துருங்க முக்கோணம். இப்போ நம்ம அழுத்தி விட்டுட்டு இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இங்கே சொருகி இருக்கோம்ல, இப்போ நம்ம இதை இதை எடுத்துகிட்டு இதுக்கு பின்னாடி அப்படியே இப்படி கொண்டு வந்து இந்த கேப் வழியாக நம்ம உள்ளேருந்து வெளியே எடுக்க போகிறோம். பாருங்கள், பேஸ்கெட் உள்ளேருந்து வெளியே பக்கம் நம்ம ஃபஸ்ட்டு கேப்பில் நம்ம வெளியே எடுக்கிறோம். ஒயர் திரும்பிகிட்டு இருக்கும், அதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் திருப்பி விட்ற மாதிரி இருக்கும். கரெக்டாக திருப்பி விட்டிங்கன்னா தான் நிற்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திருப்பி விட்டிங்களா? இப்போ இந்த ஷேப் மாதிரி பிடிச்சிக்கிட்டு இப்போ இதுக்கு நேராக இருக்கக்கூடிய கேப் இருக்கு பாருங்க, இங்கே இந்த கேப்பில் நம்ம உள்ள வேணும். நம்ம இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இந்த கேப் இந்த கேப்பில் உள்ளே விட்டு எடுக்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கேப்பில் நேரில் இருக்குதா, இதுக்கு நேராக இருக்கிறது இந்த கேப்பில் கோர்த்தோம். இப்போ நம்ம இந்த கேப்பு வழியாக வெளியே எடுக்கணும், அப்படியே கிராஸாக. அப்போ தான் நமக்கு கரெக்டாக கட்டுற ஷேப் கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டோம் இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த கேப்பில் எடுத்துருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம், இதே கேப்பில் இங்கே விடுறோம், எடுக்கும்போது மட்டும் சைடில் எடுக்கிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாருங்கள். இப்போ இந்த கேப்பில் இருக்குதுங்களா, இதுக்கு நேராக இருக்கக்கூடிய கேப்பில் இங்கே விடுறோம், எடுக்கும்போது இங்கே சைடாக இப்படி எடுக்கிறோம். ஓகேங்களா? சரி, எடுத்துகிட்டு ஒயர் ஃபுல்லாக இழுத்துட்டு கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். நம்ம டைட்டாக பிடிச்சிக்கிட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் இப்படி பிடிச்சிக்கணும், அழுத்தி பிடிச்சிட்டு திரும்ப ஒயர் எடுத்துக்கணும். தலை எடுத்துகிட்டு வந்து இதுக்கு நேராக இருக்கக்கூடிய கேப்பில் உள்ளே விட்டு சைடாக இருக்கக்கூடிய கேப்பில் விட்டிங்கன்னா அப்படியே வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரியே இது ஃபுல்லாக நம்ம கோர்த்துட்டு இது ஃபுல்லாக இப்படி கொண்டு வந்து ஃபைனலாக இந்த இடத்துல நம்ம இங்கே எப்படி நம்ம சொருகி விட்டோமோ அதே மாதிரி இதில் சொருகி விட்டுருவோம். அவ்வளோதான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் கொஞ்சம் டைட்டாக இழுத்து பிடிச்சி பண்ணிங்கன்னா நல்லா ஃபினிஷிங் நமக்கு நீட்டாக கிடைக்கும். லூஸ் விட்டிங்கன்னா லூஸாக போயிடும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு இழுத்து பிடிச்சிட்டே பண்ணுங்கள். ஓகேங்களா? டக்கு டக்கு டக்குன்னு கோர்க்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ ஒயர் கொஞ்சம் லென்த்தாக ஃபஸ்ட்டில் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் போகிற அளவுக்கு ஒயர் லென்த்தாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இழுக்கிறது கொஞ்சம் இது வராது, ஸ்பீடு வராது. நீங்கள் கொஞ்சம் தூரம் கோர்த்துட்டீங்க அப்படின்னா பர பரப்பரன்னு இழுத்து முடிச்சிடலாம். கோர்த்தால ஈஸியாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இது ஃபுல்லாக கோர்த்து முடிச்சுட்டு இங்கே ஃபைனலாக கொண்டு வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஆரம்பித்து இப்படி ஃபுல்லாக சுற்றிட்டு இங்கே வந்துட்டேன். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நம்ம முடிக்க போகிறோம். லாஸ்ட் கேப் பாருங்கள், இந்த இடத்துல விட்டு இதில் வெளியே எடுக்கிறோம். வெளியே எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே சுற்றிட்டு போய் நம்ம இங்கே இதில் போகக்கூடிய ஒயரில் நம்ம அப்படியே நல்லா லைனாக சொருகி விட்டுருவோம். ஒரு நாலஞ்சு நாட் சொருகிட்டு மீதி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரெண்டு மூணு லைன் க நம்ம கோர்த்துட்டு நம்ம அதை கட் பண்ணி முடிச்சிருவோம். நம்ம பாஸ்கெட் வந்து ஃபினிஷ் கொண்டு வந்துட்டோம், ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு. பாருங்கள், பாஸ்கெட் சூப்பராக நிற்கும். இப்போ இப்படி கச்சுன்னு உட்காரும் பார்க்க. ஸோ ஃபினிஷிங் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்னென்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இன்னும் என்னென்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பூ டிசைன் போடுறது நீங்கள் சொல்லிக் கொடுக்க சொன்னீங்க. ஆல்ரெடி நம்ம வந்து அந்த லைன் போடுற டிசைன் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது இல்லாமல் நீங்கள் இந்த பூ போடுற டிசைன் மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அது கண்டிப்பாக அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது லாங்காக போயிட்டுருக்கு வீடியோ, அதனால். அடுத்து இன்னும் என்ன ஒர்க் இருக்குது இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைப்பிடி வைக்கணும். அப்புறம் இதுக்கு லாக் செட் பண்ணணும். இது லாக் செட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, முன்னே வந்து நான் வந்து வெல்க்ரோ வச்சுருந்தேன். ஸோ வெல்க்ரோ வச்சு நான் ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ வெல்க்ரோவுக்கு பதிலாக வே நீங்கள் ஜிப்பு வைக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லை வெல்க்ரோ வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம், எப்படி வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு ஃப்ளவர் இங்கே செஞ்சு வச்சு நம்ம லாக் சிஸ்டம் மாதிரி பண்ணலான்னு ஒரு பிளானிங்கில் இருக்கேன். ஸோ அது வந்து தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ, ஓகேங்களா? அது செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டு விட்றேன். அது லாக் சிஸ்டத்துக்கு லாக் வச்சு இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி ரவுண்ட் ஷேப் ட்ரை பண்ணி இந்த இடத்துல ஒரு ஃப்ளவர் வச்சு லாக் சிஸ்டம் வைக்கலான் இருக்கேன். ஸோ அது நான் வந்து தனியாக உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக போட்டு விட்றேன் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் இது தனியாக வந்து ஃப்ளவர் செட் பண்ணுறது ஒரு வீடியோ. தேவைப்பட்டால் உங்களுக்கு கைப்பிடி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோவும் தனியாக போடுறேன். ஏன்னா நம்ம சேனலில் கைப்பிடி போடுறதுக்குன்னு வீடியோ போட்டிருக்கோம், ஓகேங்களா? அதை போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். இல்லை இந்த பேஸ்கெட்டுக்கு நீங்கள் கைப்பிடி போட்டு காமிங்க அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக போடுறேன். ஸோ வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப நாள் வீடியோ போடலனால தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இது போல் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. மீண்டும் நான் நிறைய வீடியோ போட முயற்சிக்கிறேன். ஓகேங்களா? Thank you, thanks for வாட்சிங்.